கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த Words Of Treasure என்ற யூடியூப் சேனல் மூலமாக உங்களை சந்திப்பதில் கர்த்தருக்குள் மிகுந்த மகிழ்ச்சி அடைகின்றேன். நாம் இப்போது எண்ணாகமம் புத்தகம் 15வது அதிகாரத்தை குறித்து பார்க்கலாம். இந்த எண்ணாகமம் 15வது அதிகாரத்தில் 41 வசனங்கள் உள்ளன. இந்த அதிகாரம் முழுவதும் கர்த்தருக்கென்று விசேஷமாக செலுத்தப்படுகின்ற உற்சாக பலி, பொருத்தனை பலி, இந்த பலிகளெல்லாம் நம்ம லேவியராகமம் 7வது அதிகாரத்துல பார்த்தோம். சமாதான பலிகள் ஆகிய ஸ்தோத்திர பலி, உற்சாக பலி, பொருத்தனை பலிகள், இந்த பலிகளை எல்லாம் எவ்வாறு செலுத்த வேண்டும் என்பதை குறித்தும், அறியாமல் செய்த தப்பிதங்களுக்காக என்ன குற்ற நிவாரண பலி செலுத்த வேண்டும் என்பதை குறித்தும், ஓய்வு நாளை எப்படி ஆசரிக்க வேண்டும், அதை பரிசுத்தமாய் ஆசரிக்கவில்லை என்றால் என்ன நடக்கும், என்ன தண்டனை என்பதை குறித்தும், வஸ்திரங்களுடைய ஓரங்களிலே ஏன் தொங்கல்களை உண்டாக்க வேண்டும் என்பதை குறித்தும் இந்த அதிகாரம் முழுவதும் குறிப்பிடப்பட்டுள்ளது. முதல் 21 வசனத்தில் கூடுதலாக என்னென்ன பலிகள், அந்த பலிகளுக்கு என்ன செய்ய வேண்டும் என்பதை குறித்து குறிப்பிட்டுள்ளது. கர்த்தர் மோசேயை நோக்கி, நீ இஸ்ரவேல் புத்திரரோடே சொல்ல வேண்டியது என்னவென்றால், நீங்கள் குடியிருக்கும்படி நான் உங்களுக்கு கொடுக்கும் தேசத்தில் நீங்கள் போய் சேர்ந்த பின்பு விசேஷித்த பொருத்தனையாவது உற்சாக பலியாவது உங்கள் பண்டிகைகளில் செலுத்தும் பலியாவது கர்த்தருக்கு மாடுகளிலாகிலும் ஆடுகளிலாகிலும் சர்வாங்க தகன பலியாவது மற்ற யாதொரு பலியையாவது கர்த்தருக்கு சுகந்த வாசனையாக தகனமாக பலியிடும் போது, இந்த பலிகள் எல்லாம் லேவியராகமம் 7வது அதிகாரத்துல சமாதான பலியாக அந்த பிரமாணத்தில் வரக்கூடியது. ஸ்தோத்திர பலி, உற்சாக பலி, பொருத்தன பலி, இப்படி ஏதாவது ஒரு பலிகளை நாம கர்த்தருக்கு சுகந்த வாசனையான தகனமாக பலியிடும் போது, தன் படைப்பை கர்த்தருக்கு செலுத்துகிறவன் சர்வாங்க தகன பலிக்காகிலும் மற்ற பலிக்காகிலும் ஒரு ஆட்டுக்குட்டியுடனே ஒரு மரக்காலில் 10ல் 1 பங்கும் கார்படி எண்ணெயிலே பிசைந்ததுமான மெல்லிய மாவின் போஜன பலியை செலுத்த கடவன். ஆட்டுக்குட்டிக்காக இருந்தால் ஒரு மரக்காலில் 10ல் 1 பங்கு மாவு, அந்த மாவே மெல்லிய மாவு, அந்த மாவு ஒரு படி எண்ணெயில கார்படி எண்ணெய் 4ல் 1 பகுதி, ஒரு படியில் 4ல் 1 பகுதி எண்ணெயில பிசைந்து அந்த போஜன பலியை கர்த்தருக்கு செலுத்தணும். பான பலியாக கார்படி திராட்சை ரசத்தையும் படைக்கணும். ஒரு படியில 4ல 1 பங்கு கார்படி திராட்சை ரசமும் பான பலியாக கர்த்தருக்காக அவன் படைக்க வேண்டும். இது ஆட்டுக்குட்டி கொண்டு வந்தால் மட்டும். ஆட்டுக்கடாவா இருந்தால் 10ல் 2 பங்கானதும் ஒரு படியில் 3ல் 1 பங்காகிய எண்ணெயிலே பிசைந்ததுமான மெல்லிய மாவின் போஜன பலியாக செலுத்த வேண்டும். ஆட்டு கடாவா இருந்தா 10ல் 2 பங்கு மாவு எடுக்கணும். ஆனா அதை எண்ணெய் எவ்வளவு எடுக்கணும்னா 3ல் 1 பங்கு. முதல்ல கார்படின்னு சொன்னா 4ல் 1 பங்கு, இப்போது 3ல் 1 பங்கு எண்ணெயில பிசைந்து பானபலியாக ஒரு படியில் 3ல் 1 பங்கு. இந்த திராட்சரசம் அவங்க பானபலி கொண்டு போறதும் ஒரு படியில் 3ல் 1 பங்கு.
முதல்ல 1/4 பங்கு, கார்படினா 1/4 பங்கு. இங்க திராட்சை ரசமும் பானபலியும் 1/3 பங்கு கொண்டு செல்ல வேண்டும். சர்வாங்க தகன பலிக்காகிலும் விசேஷித்த பொருத்தனை பலிக்காகிலும் சமாதான பலிக்காகிலும் ஒரு காளையை கர்த்தருக்கு செலுத்த ஆயத்தப்படும் போது அதனோட 10ல் 3 பங்கானதும் அரை படி எண்ணெயிலே பிசைந்ததுமான மெல்லிய மாவின் போஜன பலி. அந்த மாவு 10ல் 3 பங்கு இருக்கணும். அந்த எண்ணெய் எவ்வளவு எண்ணெயில பிசையணும்னு சொன்னா அரை படி எண்ணெய், ஒரு படியில பாதி, அப்ப 2ல் 1 பங்கு. முதல்ல கார்படி 1/4 பங்கு, அடுத்ததாக ஆட்டுக்கடாவா இருந்தா 1/3 பங்கு எண்ணெயில, இப்ப காளையாக இருந்தா 2ல் 1 பங்கு, அரைப்படி நேர்பாதி எண்ணெயில பிசைந்த போஜன பலியையும் பானபலியாக அரைப்படி திராட்சை ரசத்தையும் கர்த்தருக்கு சுகந்த வாசனையான தகன பலியாக படைக்க வேண்டும். எவ்வளவு எண்ணெயில அவங்க அந்த மாவை, மெல்லிய மாவை மிக்ஸ் பண்ணி கொண்டு போறாங்களோ, கர்த்தருக்கு படைக்க கொண்டு போறாங்களோ, அதே அந்த எண்ணெய்க்கு அளவு தான் அந்த திராட்சை ரசம் பானபலியாகவும் கொண்டு போறாங்க. ஆட்டுக்குட்டிக்கு, ஆட்டுக்கடாக்கு, காளைக்கு எந்த மாதிரி செலுத்த வேண்டும் என்பதை குறித்து இங்கு குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த பிரகாரமாகவே ஒவ்வொரு மாட்டுக்காகிலும் ஆட்டுக்கடாவுக்காகிலும் செம்மறி ஆட்டுக்குட்டிக்காகிலும் வெள்ளாட்டுக்குட்டிக்காகிலும் செய்து படைக்க வேண்டும். நீங்கள் படைக்கிறவைகளின் இலக்கத்திற்கு தக்கதாய் ஒவ்வொன்றிற்காகவும் இந்த பிரகாரம் செய்ய வேண்டும். ஒவ்வொரு ஆட்டுக்குட்டிக்கும் இந்த பிரகாரம் 10 ஆட்டுக்குட்டி செலுத்தினா அதற்கேற்றபடி அவர்கள் போஜன பலி, பானபலி எல்லாம் அடிஷனலா அவங்க செலுத்த வேண்டும். சுதேசத்தில் பிறந்தவர்கள் யாவரும் கர்த்தருக்கு சுகந்த வாசனையான தகன பலியை செலுத்தும் போது இவ்விதமாகவே செய்ய வேண்டும். உங்களிடத்திலே தங்கியிருக்கிற அந்நியனாவது, உங்கள் நடுவிலே உங்கள் தலைமுறை தோறும் குடியிருக்கிறவனாவது கர்த்தருக்கு சுகந்த வாசனையான தகன பலி செலுத்த வேண்டுமானால் நீங்கள் செய்கிறபடியே அவனும் செய்ய வேண்டும். அந்நியனும் கர்த்தருக்கு பலி செலுத்தலாம். அவனும் இவங்க சுதேசிகள் எவ்வாறு, இந்த இஸ்ரவேல் புத்திரர் எவ்வாறு செய்கிறார்களோ அதே போல அவர்களும் செய்யலாம். சபையாராகிய உங்களுக்கும் உங்களிடத்தில் தங்குகிற அந்நியனுக்கும் ஒரே பிரமாணம் இருக்க வேண்டும் என்பது உங்கள் தலைமுறைகளில் நித்திய கட்டளையாயிருக்க கடவது. கர்த்தருக்கு முன்பாக அந்நியனும் உங்களைப் போலவே இருக்க வேண்டும். உங்களுக்கும் உங்களிடத்தில் தங்குகிற அந்நியனுக்கும் ஒரே பிரமாணமும் ஒரே முறைமையும் இருக்க கடவது என்று சொல் என்றார். யாத்திராகமம் 12:49 சுதேசிக்கும் உங்களிடத்தில் தங்கும் பரதேசிக்கும் ஒரே பிரமாணம் இருக்க கடவது என்றார். அங்கேயும் அதே தான் சொல்லியிருக்கிறார். பின்னும் கர்த்தர் மோசேயை நோக்கி, நீ இஸ்ரவேல் புத்திரரோடே சொல்ல வேண்டியது என்னவென்றால், நான் உங்களை அழைத்து கொண்டு போகிற தேசத்தில் நீங்கள் சேர்ந்து தேசத்தின் ஆகாரத்தை புசிக்கும் போது கர்த்தருக்கு ஏறெடுத்து படைக்கும் காணிக்கையை செலுத்த கடவீர்கள். அங்க போய் சேர்ந்துட்டு அந்த தேசத்தின் ஆகாரத்தை புசிக்க தொடங்குற போது கர்த்தருக்கு ஏறெடுத்து படைக்கும் காணிக்கையை செலுத்த வேண்டும்.
உங்கள் பிசைந்த மாவினால் செய்த முதற் பலனாகிய அதிரசத்தை ஏறெடுத்து படைப்பீர்களாக. போரடிக்கிற களத்தின் படைப்பை ஏறெடுத்து படைக்கிறது போல அதையும் ஏறெடுத்து படைக்க வேண்டும். லேவியராகமம் 23:10 நீ இஸ்ரவேல் புத்திரரோடே சொல்ல வேண்டியது என்னவென்றால், நான் உங்களுக்கு கொடுக்கும் தேசத்தில் நீங்கள் போய் சேர்ந்து அதன் வெள்ளாண்மையை அறுக்கும்போது உங்கள் அறுப்பின் முதற் பலனாகிய ஒரு கதிர்க்கட்டை ஆசாரியனிடத்தில் கொண்டு வர கடவீர்கள். அந்த முதற் பலனையும் கொண்டு வரணும். அது பிறகு கர்த்தருக்கு ஏறெடுத்து படைக்கிற காணிக்கைகளையும் படைக்கணும், பலிகளையும் படைக்கணும். இப்படி உங்கள் தலைமுறை தோறும் உங்கள் பிசைந்த மாவின் முதற் பலனிலே கர்த்தருக்கு படைப்பை ஏறெடுத்து படைக்க கடவீர்கள். இனி 22வது வசனத்திலிருந்து 31வது வசனம் வரைக்கும் அறியாமல் செய்த பாவத்திற்காக என்ன பலிகள் செலுத்தப்பட வேண்டும். நம்ம லேவியராகமம் 5வது அதிகாரத்துல குற்ற நிவாரண பலிகள் படிச்சோம். அதேதான் இது, நம்ம அறியாமல் செய்த பாவத்திற்காக செலுத்தப்படுவது. கர்த்தர் மோசேயினிடத்தில் சொன்ன இந்த கற்பனைகள் எல்லாவற்றின்படியும் கர்த்தர் மோசேயை கொண்டு கட்டளை கொடுத்த நாள் முதற்கொண்டு அவர் உங்களுக்கும் உங்கள் சந்ததிகளுக்கும் நியமித்த எல்லாவற்றின்படியேயும் நீங்கள் செய்யாமல் அறியாமல் தவறி நடந்தாலும் சபையாருக்கு தெரியாமல் யாதொரு தப்பிதம் செய்தாலும் சபையார் எல்லாரும் கர்த்தருக்கு சுகந்த வாசனையான தகன பலியாக ஒரு காளையையும் முறைமைப்படி அதற்கேற்ற போஜன பலியையும் பான பலியையும் பாவ நிவாரண பலியாக ஒரு வெள்ளாட்டு கடாவையும் செலுத்த வேண்டும். ஒரு காளையை கொண்டு வரணும் சுகந்த வாசனையாக, இல்லைன்னா அதுக்கு கூட போஜன பலி, பான பலி, பாவ நிவாரண பலியா ஒரு வெள்ளாட்டுக்கடா, இதெல்லாம் செலுத்தணும். லேவியராகமம் 5:17 ஒருவன் செய்யத்தகாதென்று கர்த்தருடைய கட்டளைகளினால் விலக்கப்பட்ட யாதொன்றை செய்து பாவத்துக்கு உட்பட்டால் அதை அவன் அறியாமையினால் செய்தாலும் அவன் குற்றமுள்ளவனாயிருந்து தன் அக்கிரமத்தை சுமப்பான். அதற்காக இந்த பலிகளை செலுத்த வேண்டும். அதனால் ஆசாரியன் இஸ்ரவேல் புத்திரரின் சபை அனைத்திற்காகவும் பாவ நிவர்த்தி செய்ய கடவன். அது அறியாமையினால் செய்யப்பட்டபடியாலும் அது நிமித்தம் அவர்கள் கர்த்தருக்கு தகன பலியையும் பாவ நிவாரண பலியையும் கர்த்தருடைய சந்நிதியில் கொண்டு வந்ததினாலும் அது அவர்களுக்கு மன்னிக்கப்படும். பாவம் செய்துட்டு அறியாம செய்த பாவத்திற்காக கர்த்தருடைய சமூகத்துல வந்து அவருக்கு தகன பலியும் பாவ நிவாரண பலியும் செலுத்துற போது அவங்க கொண்டு வந்து அதை செலுத்தி அந்த பாவங்களுக்கு மன்னிப்பு கேட்கிற போது கர்த்தர் அதை மன்னிப்பார். அது அறியாமையினாலே ஜனங்கள் யாவருக்கும் வந்தபடியால் அது இஸ்ரவேல் புத்திரரின் சபை அனைத்திற்கும் அவர்களுக்குள்ளே தங்குகிற அந்நியனுக்கும் மன்னிக்கப்படும். அது ஏன்னா அவங்க அறியாம செய்ததுனால. ஒருவன் அறியாமையினால் பாவம் செய்தானாகில் ஒரு வயதான வெள்ளாட்டை பாவ நிவாரண பலியாக செலுத்த கடவன். இப்ப சபையார் பாவ அறியாமல் செய்தாங்கன்னா, பாவம் செய்தாங்கன்னா ஒரு காளை, ஒரு சாதாரண ஜனங்கள்ல ஒருத்தன் சொன்னா ஒரு வெள்ளாடு.
லேவியராகமம் 4:27-28 சாதாரண ஜனங்களில் ஒருவன் அறியாமையினால் கர்த்தரின் கட்டளைகளில் யாதொன்றை மீறி செய்யத்தகாததை செய்து பாவத்துக்குட்பட்டு குற்றவாளியானால் தான் செய்தது பாவம் என்று தனக்கு தெரிய வரும்போது அவன் தான் செய்த பாவத்து நிமித்தம் வெள்ளாடுகளில் பழுதற்ற ஒரு பெண்குட்டியை பலியாக கொண்டு வர வேண்டும் அப்படின்னு நாங்க லேவியராகமத்துல 27, 28 4வது அதிகாரத்துல பார்த்தோம். இது சாதாரண மகனுக்கு ஒரு வெள்ளாடு, சபைக்கு முழு சபைக்கும் என்றால் இஸ்ரவேல் புத்திரருக்கு என்றால் ஒரு காளை. அப்பொழுது அறியாமையினால் பாவம் செய்தவனுக்காக ஆசாரியன் பாவ நிவர்த்தி செய்யும்படி கர்த்தருடைய சந்நிதியில் பாவ நிவர்த்தி செய்ய கடவன். அப்பொழுது அவனுக்கு மன்னிக்கப்படும். இஸ்ரவேல் புத்திரராகிய உங்களில் பிறந்தவனுக்கும் உங்களுக்குள்ளே தங்கும் அந்நியனுக்கும் அறியாமையினால் பாவம் செய்தவ நிமித்தம் ஒரே பிரமாணம் இருக்க வேண்டும். அன்றியும் தேசத்திலே பிறந்தவர்களிலாகிலும் அந்நியர்களிலாகிலும் எவனாவது துணிகரமாய் யாதொன்றை செய்தால் அவன் கர்த்தரை நிந்திக்கிறான். அந்த ஆத்துமா தன் ஜனத்தாரில் இராதபடிக்கு அறுப்புண்டு போக வேண்டும். தெரியாமல் செய்தால் பாவ நிவாரண பலி, குற்ற நிவாரண பலிகளை செலுத்த வேண்டும் கர்த்தருக்கு என்று. அவன் வேணும்னு துணிகரமா செய்தா அந்த ஆத்மா தன் ஜனத்தாரில் இராதபடிக்கு அறுப்புண்டு போக வேண்டும். அவன் கர்த்தரின் வார்த்தையை அசட்டை பண்ணி அவர் கற்பனையை மீறினபடியால் அந்த ஆத்மா அறுப்புண்டு போக வேண்டும். அவன் அக்கிரமம் அவன் மேல் இருக்கும் என்று சொல் என்றார். இனி 32வது வசனத்திலிருந்து 36வது வசனம் வரைக்கும் ஓய்வு நாளை மீறுகிறவன் என்ன செய்யப்படணும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இஸ்ரவேல் புத்திரர் வனாந்தரத்தில் இருக்கையில் ஓய்வு நாளில் விறகுகளை பொறுக்கி கொண்டிருந்த ஒரு மனிதனை கண்டுபிடித்தார்கள். யாத்திராகமம் 31:14-15 வசனங்களில் ஓய்வு நாளை ஆசரிப்பீர்களாக, அது உங்களுக்கு பரிசுத்தமானது, அதை பரிசுத்த குலைச்சலாக்குகிறவன் கொலை உண்ண கடவன். அதிலே வேலை செய்கிற எந்த ஆத்துமாவும் தன் ஜனத்தின் நடுவில் இராதபடிக்கு அறுப்புண்டு போவான். 6 நாளும் வேலை செய்யலாம், 7ஆம் நாளோ வேலை ஒளிந்திருக்கும் ஓய்வு நாள். அது கர்த்தருக்கு பரிசுத்தமானது. ஓய்வு நாளில் வேலை செய்கிறவன் எவனும் கொலை செய்யப்பட வேண்டும் என்று அங்கேயே கர்த்தர் மோசேயின் மூலமாக ஜனங்களுக்கு கட்டளையிட்டிருந்தார். இப்போ இங்க வனாந்தரத்தில் இருக்கிற போது ஒரு மனிதன் விறகுகளை ஓய்வு நாள்ல பொறுக்கி கொண்டிருந்தான். விறகுகளை பொறுக்கின அந்த மனிதனை கண்டுபிடித்தவர்கள் அவனை மோசே, ஆரோன் என்பவர்களிடத்திற்கும் சபையார் அனைவரிடத்திற்கும் கொண்டு வந்தார்கள். அவனுக்கு செய்ய வேண்டியது இன்னதென்று தீர்க்கமான உத்தரவு இல்லாதபடியினால் அவனை காவலில் வைத்தார்கள். கர்த்தர் மோசேயை நோக்கி, அந்த மனிதன் நிச்சயமாய் கொலை செய்யப்பட வேண்டும், சபையார் எல்லாரும் அவனை பாளையத்திற்கு புறம்பே கல்லெறிய கடவர்கள் என்றார். அப்பொழுது சபையார் எல்லாரும் கர்த்தர் மோசேக்கு கட்டளையிட்டபடியே அவனை பாளையத்திற்கு புறம்பே கொண்டு போய் கல்லெறிந்தார்கள். அவன் செத்தான்.
இன்னும் 37வது வசனத்திலிருந்து 41வது வசனம் வரை வஸ்திரத்தின் ஓரங்கள்ல ஏன் தொங்கல்களை வைக்கணும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. பின்னும் கர்த்தர் மோசேயை நோக்கி, நீ இஸ்ரவேல் புத்திரரிடத்தில் பேசி அவர்கள் தங்கள் தலைமுறை தோறும் தங்கள் வஸ்திரங்களின் ஓரங்களிலே தொங்கல்களை உண்டாக்கி ஓரத்தின் தொங்கலிலே இள நீல நாடாவை கட்ட வேண்டும் என்று அவர்களுக்கு சொல். நீங்கள் பின்பற்றி சோரம் போகிற உங்கள் இருதயத்துக்கும் உங்கள் கண்களுக்கும் ஏற்க நடவாமல் அதை பார்த்து கர்த்தரின் கற்பனைகளை எல்லாம் நினைத்து அவைகளின்படியே செய்யும்படிக்கு அது உங்களுக்கு தொங்கலாய் இருக்க வேண்டும். நீங்க நம்ம கண்களின் இஷ்டத்துக்கும் இருதயத்துக்கும் இஷ்டத்துக்கும் ஏற்றபடி நடக்காம அந்த தொங்கல்களை பார்த்து கர்த்தரின் கற்பனைகளை எல்லாம் நினைக்கணும். அதுக்காக அந்த தொங்கல். நீங்கள் என் கற்பனைகளை எல்லாம் நினைத்து அவைகளின்படியே செய்து உங்கள் தேவனுக்கு பரிசுத்தராய் இருக்கும்படி அதை பார்ப்பீர்களாக. நான் உங்களுக்கு தேவனாயிருக்கும்படி உங்களை எகிப்து தேசத்திலிருந்து புறப்பட பண்ணின உங்கள் தேவனாகிய கர்த்தர், நானே உங்கள் தேவனாகிய கர்த்தர் என்று சொல் என்றார். இந்த அதிகாரத்துல கூடுதலாக பலிகளான விசேஷித்த பொருத்தன பலி, உற்சாக பலி, மற்ற யாதொரு பலிகளும் எப்படி செலுத்த வேண்டும் என்பதை பற்றியும், அறியாமல் செய்த பாவத்திற்காக பலிகள் செலுத்தப்படுகிற முறையை குறித்தும், ஓய்வு நாளை மீறுகிறவன் என்ன செய்யப்பட வேண்டும், அவனுக்கு என்ன தண்டனை, இங்கே கல்லெறிந்து கொன்றார்கள், அவன் கொலை செய்யப்பட வேண்டும் என்பதை குறித்தும், வஸ்திரத்தின் ஓரங்கள்ல ஏன் தொங்கல்களை வைக்கணும், நம்முடைய இருதயத்தின் இஷ்டத்துக்கு கண்களின் இஷ்டத்துக்கு போகாம கர்த்தருடைய கற்பனைகளை நம்ம நினைக்கணும், அதுக்காக வேண்டி இளநீல நாடாவினால ஒரு தொங்கல்களை நம்முடைய ஒவ்வொருத்தரோட வஸ்திரங்களுடைய ஓரத்துல வைக்க வேண்டும் என்பதை குறித்தும் இந்த அதிகாரம் முழுவதும் குறிப்பிடப்பட்டிருந்தது. கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து பாதுகாத்து அநேகருக்கு ஆசீர்வாதமாக வைத்து போஷித்து பராமரித்து வழி நடத்துவாராக. ஆமேன்.